Welcome to my channel. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய கனவு, தம் வாழ்நாள்ல ஒரு தடவையாவது இதை பண்ணிடணும் அப்படின்னு இருக்கக்கூடிய கனவு. என்ன கனவுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படி என்ன எல்லாருக்கும் கனவு ஆசை இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு, சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு தான் அது. அதுக்கு உண்டான மந்திரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். காக்கா குருவி கூட தனக்கான ஒரு சொந்தமான இடத்தை தான் தேர்வு செஞ்சுதான் தன்னோட முட்டைகளை இடும். அதே மாதிரிதான் மனிதனாகிய நாமும் சொந்தமா ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அந்த வீடு கனவு எப்பவுமே எட்டாக்கனியா தான் இருந்திருக்கு. பொருளாதார சூழ்நிலை பிற காரணத்தினால அது தள்ளி போய்கிட்டே இருக்கும். பதிவுல வரக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா நீங்கும். ஒருத்தருக்கு செவ்வாயோட ஆதிக்கம் பலமா இருந்துச்சு அப்படின்னா அவருங்க வீடு சீக்கிரமா கட்டுவாங்க அப்படின்றதுதான் ஜாதக நம்பிக்கை. செவ்வாயோட பலன் அதிகரிக்கிறதுக்காக தான் நம்ம செவ்வாயோட மந்திரத்தை தான் இங்க நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? பதிவுல மந்திரம் வருது. ரொம்ப பெரிய மந்திரம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. செவ்வாய் பகவான மங்களகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில வாங்கக்கூடிய பொருட்கள் நம்மோட நிலையா நில நிலைச்சிருக்கும் அப்படின்னு கூறப்படுது. இதை மட்டும் இல்லாம கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கும் செவ்வாய்க்கிழமை மிக உகந்தது அப்படின்னு தான் சொல்லப்படுது. முக்கியமா செவ்வாய் பகவானுக்குரிய அதிதெய்வம் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். நீங்க முருகப்பெருமான முன்ன வச்சு இந்த வழிபாடை செய்யும் போது உங்களோட கனவு கண்டிப்பா நிறைவேறும். முக்கியமா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில இந்த மந்திரத்தை ஓம் அங்காரகாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒன்பது முறை எழுதுங்க, அதுவே போதும். அது என்னங்க செவ்வாய் ஓரை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செவ்வாய் ஓரைன்றது செவ்வாய்க்கிழமையில காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரங்கள்ல உங்களுக்கு எந்த நேரம் வசதியா இருக்கோ அந்த நேரத்துல முருகப்பெருமானுக்கு முன்பு நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ இல்ல கோயிலுக்கு போயிட்டோ நெய் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு ஒரு நோட்டை புதுசா வாங்கி அதுல சிகப்பு நிற பேனாவை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை ஒன்பது முறை எழுதிட்டு வாங்க. முருகப்பெருமான மனசார நினைச்சிட்டு வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். சீக்கிரம் நீங்க வீடு கட்டி புது வீட்டுக்கு குடி போவீங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பா உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய அனுகூலத்தை சீக்கிரம் தருவாரு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.